இருபது வருஷங்களுக்கு விசா தரமாட்டம் என்று சொல்லி அறிவிக்க இருக்கிறதாம் பிரித்தானிய அரசாங்கம். அதென்ன அறிவிக்க இருக்கிறதாம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, பிரித்தானியாவினுடைய உள்துறை செயலாளர் ஷபானா மஹமூத் அவர்கள் இன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு தான் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்க இருக்கிறார். இன்றைக்கு திங்கட்கிழமை நவம்பர் மாதம் பதினேழாம் திகதி. அப்ப இந்த காணொளி வந்து அதுக்கு முதலே ஒளிப்பதிவு செய்கிறபடியால நான் அப்படி சொல்றேன். இன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு உள்துறை செயலாளர் பல முக்கியமான தகவல்களை உத்தியோகபூர்வமாக அறிவிக்க இருக்கிறார். ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால், அவ வந்து என்னென்ன விஷயங்களை பாராளுமன்றத்தில் சொல்ல போறா என்றது ஏற்கனவே முழுமையான தகவல்கள் எல்லாமே வந்து வெளியில வந்துட்டுது, ஊடகங்களுக்கு வந்துட்டுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு திங்கட்கிழமை வெளிவந்திருக்கக்கூடிய அநேகமான பிரித்தானிய பத்திரிகைகளில் வந்து முன்பக்கத்திலேயே தலைப்புச் செய்தியாகவே போட்டுட்டோம், இன்றைக்கு வந்து உள்துறை செயலாளர் என்னென்ன விஷயங்களை எல்லாம் வந்து அறிவிக்க இருக்கிறார் என்று சொல்லி. எனவே அதில் கிடைக்கப்பெற்ற சில முக்கியமான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். பிறகு உள்துறை அமைச்சர் அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்த பிறகு அதில் உள்ள நன்மை தீமைகள் சாதக பாதகங்களை அலசி ஆராய்ஞ்சு நாளைக்கு இன்னும் ஒரு காணொலியில விரிவாக விளக்கமாக பார்ப்போம். சரி, பிரித்தானியா அரசாங்கம் அறிவிக்க இருக்கிற இந்த சட்ட மாற்றங்கள்ல மிக மிக முக்கியமான மாற்றமே இந்த இருபது வருஷ பிரச்சனை. அது என்ன இருபது வருஷம் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப ஒரு ஆள் வந்து அகதி அந்தஸ்து கேட்டு அவருக்கு அகதி அந்தஸ்து கிடைச்சா பிறகு முதல் ஐந்து வருடங்களும் வந்து தற்காலிகமான முறையில் ஒரு விசா கொடுக்கப்படும். அதுக்கு பிறகுதான் நிரந்தரமான வதிவிட உரிமையாகிய ஐஎல்ஆர் அவருக்கு வந்து கிடைக்கும். எனவே முதல் வந்து ஐந்து வருடங்கள் காத்திருக்கணும்ன்றது முதல் கணக்கு. இப்ப வந்து அதுவே இருபது வருடங்கள் காத்திருக்கணும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நான்கு மடங்கு அதிகம் இருபது வருடங்கள் காத்திருக்கணும்ன்றது. இந்த இருபது வருஷ காலத்துல வந்து தொடர்ந்து ஒவ்வொரு டெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா உங்களுடைய உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு நிலைமைகள் வந்து ஆராயப்படும். ஒவ்வொரு டெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த நாட்டிலிருந்து வந்தீங்களோ அந்த நாட்டினுடைய நிலைமையும் வந்து ஆய்வு செய்யப்படும். அந்த நாட்டில் வந்து பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அமைதி நிலவுமாக இருந்தால் உங்களை வந்து அந்த நாட்டுக்கே போகச் சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொல்லும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இருபது வருடங்கள் காத்திருக்கணும். அகதி அந்தஸ்து கிடைத்த ஒரு ஆள் வந்து ஐஎல்ஆர் எனப்படுகின்ற நிரந்தர வதிவிட உரிமை எடுக்கிறதுக்கு இது முதலாவது மிக முக்கியமான மாற்றம். ரெண்டாவது மாற்றம் என்னென்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் வந்து யாராவது ஒரு நபர் வந்து அகதி தஞ்சம் பெற்ற ஒரு நபர் வந்து ஏதாவது சட்டத்தை மீறுகின்ற நடவடிக்கையில் ஈடுபடுவாராக இருந்தால், சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுவாராக இருந்தால் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வீட்டு வசதி அக்கமடேஷன் இருக்கு தானே, அது வந்து பறித்தெடுக்கப்படும். அது வந்து அரசாங்கத்தால் நிறுத்தப்படும். இது முதலாவது. ரெண்டாவது வந்து அரசாங்கத்தால் வந்து ஏதாவது கொடுப்பனவுகளை அவர் எடுப்பாராக இருந்தால், எந்த ஒரு கொடுப்பனவாக இருந்தாலும் அந்த கொடுப்பனவு வந்து நிறுத்தப்படும் என்று சொல்லி, இதுக்கு முதல் வந்து இந்த மாதிரி கொடுப்பனவுகள் எடுக்கிறாக்கள் வந்து ஏதாவது பிளவிட்டா கூப்பிட்டு ஜெயிலுக்குள்ள வைக்கிறது அல்லது விளக்கமறியலில் வைக்கிறது அந்த மாதிரியான பிரச்சனை தான் போகுமே தவிர, மற்றபடி இதெல்லாம் வந்து நிறுத்தப்பட்டதாக நாங்கள் கேள்விப்படையில. இப்போ வந்து அரசாங்கம் அறிவிக்க இருக்குதாம், இதெல்லாமே வந்து நிறுத்தப்படும் என்று சொல்லி ரெண்டாவது மிக முக்கியமான மாற்றம். மூன்றாவது மிக மிக முக்கியமான இன்னும் ஒரு மாற்றம் இருக்கு என்னென்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும் யூகேல வந்து அகதி தஞ்சம் நிராகரிக்கப்பட்டாலோ அல்லது வேறொரு காரணத்துக்காகவோ நாட்டை விட்டு வெளியேற்றுவினம், டிப்போர்ட் பண்ணுவினம். அப்போ அந்த டிப்போர்ட் பண்ணுற ப்ராசஸ் நடக்கக்குள்ள வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து கோர்ட்ஸில் வந்து வழக்கு போடலாம், அதற்கு எதிராக வந்து வழக்கு போட முடியும், ஹோம் ஆஃபீஸினுடைய தீர்மானத்தை வந்து கேள்விக்கு உட்படுத்த முடியும் இவ்வளோ காலமும். ஆனால் இனி வந்து இந்த வழக்கு போடுற விஷயம் இருக்குது தானே, இதில் வந்து கடுமையான கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இந்த வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் கிடந்து இழுபட்டு பிறகு நாட்டை விட்டு வெளியேற்ற அந்த ப்ராசஸ் வந்து தாமதமாகி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனவே இதை கட்டுப்படுத்தும் விதமாக இதில் வந்து நிறைய சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு உள்துறை செயலாளர் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமானது மனித உரிமைகள் சம்பந்தப்பட்ட சட்டங்களையும் மாற்றம் கொண்டு வரப்படும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் ஒரு ஆளை வந்து நாட்டை விட்டு வெளியேற்றப்படாமல் தடுக்கிறதுக்கு பயன்படுற சட்டங்கள் இருக்கல்லோ, அந்த சட்டங்கள் எல்லாம் பெரும்பாலும் மனித உரிமை சட்டங்களை அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்ட சட்டங்கள் தானே. எல்லாத்துக்கும் வந்து ஹியூமன் ரைட்ஸை பற்றி தான் நாங்கள் கதைப்போம். எனவே அதிலேயும் வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வரப்பட இருக்கின்றன என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதை விட மிக முக்கியமாக மூன்று ஆப்பிரிக்க நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கைகள். அந்த மூன்று ஆப்பிரிக்க நாடுகளும் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து அங்கோலா, மற்றது வந்து நாம்பியா, அடுத்தது வந்து கொங்கோ. கொங்கோல இருக்கக்கூடிய டிஆர்சி என்று சொல்லப்படுற கொங்கோ. கொங்கோல வந்து ரெண்டு நாடுகள் இருக்குது. எனவே கொங்கோ டிஆர்சி என்று சொல்லி, அதாவது டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் ஆஃப் கொங்கோ, அந்த நாடு. இந்த மூன்று நாடுகளில் இருந்து வருபவர்களுக்கு இனிமேல் அகதி தஞ்சம் தர மாட்டோம், இங்கே நீங்கள் வரவே வேண்டாம் என்று சொல்லி அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. எனவே இன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு உள்துறை செயலாளர் ஷபானா மஹ்மூத் அவர்கள் இந்தந்த விஷயங்களைத்தான் அறிவிக்க இருக்கிறார் என்று சொல்லி ஏற்கனவே பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாத்திலையும் வந்து செய்திகள் வெளிவந்துட்டுது. இது வந்து பெரும்பாலும் தொண்ணூற்றொன்பது சதவீதம் உண்மையாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இது ஒன்றும் பெரிய இராணுவ ரகசியம், ராஜ ரகசியம் ஒன்றும் இல்லைத்தானே. அரசாங்கமே இந்த தகவல்களை வந்து கசிய விடும். அது மட்டும் இல்லாமல் நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்துறை செயலாளர் ஸ்கை தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு நீண்ட பேட்டி ஒன்றை வழங்கியிருந்தவா. அதிலே வந்து கிட்டத்தட்ட ஏராளமான விஷயங்களை வந்து வெளிப்படுத்தி இருந்தவா. எனவே எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள இந்தந்த விஷயங்கள்லாம் சொல்லப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அரசாங்கம் தன்னுடைய வாயால வந்து உத்தியோகபூர்வமாக சொல்லத்தானே வேணும். எனவே அதற்காக காத்திருப்போம். இதுக்கிடையில வந்து உள்துறை செயலாளர் ஷபானா மஹ்மூத் அவர்கள் இன்னும் சில முக்கியமான விஷயங்களை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். சில புள்ளி விவரங்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அந்த புள்ளி விவரங்களை வந்து முதலாவது புள்ளி விவரம் என்னன்னு சொன்னா, இப்ப கொஞ்ச காலமா பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த சில வருடங்களாக இங்க பிரித்தானியால மட்டும்தான் இந்த அகதி தஞ்சம் கேட்கிறாங்கன்ற எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டு போவதே தவிர யூரோப்பை பொறுத்த வரைக்கும், ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் அகதி தஞ்சம் கேட்பவர்களுடைய எண்ணிக்கை வந்து வெகுவாக குறைஞ்சு கொண்டு வருது என்று சொல்லி ஐரோப்பிய நாடுகளில் கடைபிடிக்கப்படுகின்ற கடுமையான சட்ட விதிகள், அதாவது வந்து இந்த அகதி தஞ்சம் கேட்டு வாராக்களுக்கு எதிராக வந்து கடுமையான இறுக்கமான நடவடிக்கைகள் வந்து அங்கே மேற்கொள்ளப்படுது. அதன் காரணமாக அந்தந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அகதி தஞ்சம் கேட்பவர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சொண்டு வருது என்று சொல்லி உள்துறை செயலாளர் சொல்லியிருக்கிறார். மாறாக பிரித்தானியாவில் வந்து அந்த எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டு வருது என்று சொல்லி, அது மட்டும் இல்லாமல் யூகேயை பொறுத்த வரைக்கும் கடந்த நான்கு வருடங்களில் மொத்தமாக ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட், அதாவது நாலு லட்சம் பேருக்கு அகதி தஞ்சம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும், இதுல வந்து கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் தௌசண்ட், அதாவது ஒரு லட்சம் பேருக்கு வந்து வீடுகளும் வழங்கப்பட்டு பண உதவியும் வழங்கப்படுது என்று சொல்லி ஷபானா மஹமூத் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால வந்து உள்ளூர் வாசிகள் இருக்கின்ற தானே லோக்கல் கம்யூனிட்டிஸ், இவர்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்படுகின்றார்கள். பிரித்தானியா அரசாங்கத்துக்கு வரி செலுத்தக்கூடிய வரி செலுத்துனர்கள், டாக்ஸ் பேயர்ஸ் வந்து மிக கடுமையாக பாதிக்கப்படுகின்றார்கள். ஏன்னு சொன்னால் ஒரு லட்சம் பேருக்கு வந்து வீடும் கொடுத்து காசும் கொடுக்குறேன்னு சொன்னால் அது ஒரு பெரிய அமௌண்ட் தானே. அதனால வந்து உள்ளூர் மக்கள் வந்து மிக கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி, அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்லியிருக்கிறார். முதல் இருந்த அரசாங்கம் இருக்கு தானே, கன்சர்வேட்டிவ் அரசாங்கம், அவர்கள் வந்து அகதிகளை கட்டுப்படுத்த தவறிவிட்டார்கள். அகதிகளை வந்து கட்டுப்படுத்துறோம் கட்டுப்படுத்துறோம் என்று சொல்லி எழுநூறு மில்லியன் பவுண்ட்ஸ் எழுநூறு மில்லியன் பவுண்ட்ஸ் காசை வந்து வீணாக்கி இருக்கிறார்கள். எதில் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ருவாண்டா பிளான்ல. உங்களுக்கு தெரியும், கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் வந்து ருவாண்டா திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தி இருந்தது. அந்த ருவாண்டா திட்டத்துக்கு வந்து இவ்வளோ காசை வந்து எழுநூறு மில்லியன் பவுண்ட்ஸ் என்று சொன்னால் சாதாரண தொகையா? அவ்வளோ காசையும் செலவழித்து கடைசியாக எத்தனை பேரை அனுப்பி நீங்கள் ருவாண்டாக்கு எத்தனை பேரை அனுப்பினு சொன்னால் வெறும் நாலே நாலு பேர். நாலு பேரை ருவாண்டாக்கு அனுப்புறதுக்கு இவ்வளோ காசு யாராவது செலவழிப்பாங்களா? இதை வந்து ஷபானா மஹமூத் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார். எனவே நாங்கள் வந்து அந்த மாதிரி காசை செலவழிக்க மாட்டோம், அந்த மாதிரி தேவையில்லாத திட்டங்கள் எல்லாம் கொண்டு வர மாட்டோம், எங்களுடைய திட்டம் வந்து சரியான முறையில் ஒர்க் அவுட் ஆகும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்துல முதல் பத்து மாசங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் முதல் பத்து மாசங்கள்ல இதுவரைக்கும் இருபதாயிரம் பேர் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது பிரான்ஸ்ல இருந்து பிரித்தானியா நோக்கி வந்து கொண்டிருந்த இருபதாயிரம் பேர் வந்து தடுக்கப்பட்டிருக்கிறார்கள் வெவ்வேறு சந்தர்ப்பங்கள்ல. எனவே அவர்களை வந்து நாட்டுக்குள்ள வர விடாமல் நாங்கள் தடுத்திருக்கிறோம் என்று சொல்லி, இப்ப என்னென்னு சொன்னால் நாட்டுக்குள்ள வந்து இறங்கினவர்களை பற்றின தகவல்களை நாங்கள் டெய்லி சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறோம். அதாவது இத்தனை படகுகளில் இத்தனை பேர் வந்தார்கள், இன்றைக்கு இத்தனை பேர் வந்தார்கள், நேற்று இத்தனை பேர் வந்தார்கள் சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளிக்கிழமை, போன வெள்ளிக்கிழமை கடைசியாக வந்தது படகு, மூன்று படகுகள் வந்திருக்குது. அதில் வந்து இருநூற்றி பதினேழு பேர் வந்திருக்கிறார்கள் மொத்தமாக போன வெள்ளிக்கிழமை. அதுதான் கடைசியாக வந்தது. பிறகு சனியும் ஞாயிறும் யாருமே வரையில எந்த ஒரு பதிவும் இல்லை. அந்த அடிப்படையில் வந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் வந்திருக்கின்றார்கள் இதுவரைக்கும் இந்த வருஷத்துல. இந்த வருஷத்துல போன வெள்ளிக்கிழமை வரைக்கும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர். இந்த நம்பர் இருக்கு தானே, இந்த நம்பர் வந்து மிக அதிகளவான தொகை என்று சொல்லப்படுது. ஏன் சொல்லுங்க பாப்போம், போன வருஷம் இருக்கு தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வந்த மொத்த எண்ணிக்கையே மொத்த எண்ணிக்கையே வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு. ஆனால் இந்த வருஷம் வந்து இன்னும் வருஷமே முடியல, அதுக்குள்ள வந்து அந்த எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிட்டுது. போன வருஷம் ரெக்கார்டை வந்து இந்த ரெக்கார்ட் தாண்டிட்டு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. வார எல்லாரும் இங்கே தங்கினம் என்று சொல்லி சொல்ல முடியாது. விசாக்கள் எடுக்கிறார்கள் எடுக்கினம், ஏனையோர் வந்து திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருஷத்தில் திருப்பி அனுப்பினாக்கள் எண்ணிக்கையை வந்து ஷபானா மஹ்மூத் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பத்து மாசங்களில் ஐம்பதாயிரம் பேர் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்களாம் பிரித்தானியால இருந்து. எனவே என்னதான் படகுகள் மூலம் ஒவ்வொரு நாளுமே வந்தாலுமே கூட ஐம்பதாயிரம் பேரை தாங்கள் திருப்பி அனுப்பியிருப்பதாக உள்துறை செயலாளர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். எனவே மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற போது இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.